என்ன செல்வி, ரொம்ப முக்கியமா படிச்சிட்டு இருக்க?
ஆமா ஆமா, நான் கம்பராமாயணம் படிக்கிறேன்.
அடடா, கம்பராமாயணம்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டியா?
ஆமா, இன்னைக்கு ஸ்ரீ ராம நவமி இல்ல, அதனால கம்பராமாயணத்துல திரு அவதார படலத்துல என்னதான் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமே.
ஆமா ஆமா, வா படிக்கலாம்.
ஸ்ரீ ராமபிரான் திரு அவதரித்த படலத்தை 3 கவிதைகள்ல சொல்லியிருக்காரு கம்பர். ஆயிடை பருவம் வந்தடைந்த எல்லையின் மாயிரு புவி மகன் மகிழ்வில் ஓங்கிட வேய்புனர் பூசமும் விண்ணுலோர் புகழ் தூய கற்கடகமும் எழுந்து துள்ளவே. சித்தரும் இயக்கரும் தெரிவைமார்களும் வித்தக முனிவரும் விண்ணுலோர்களும் நித்தரு முறைமுறை நெருங்கி ஆர்ப்புற தத்துரல் ஒழிந்து நீ தர்மம் ஓங்கவே. ஒரு பகல் உலகெல்லாம் உதரத்துட் பொதிந்து அருமறைக்கு உணர்வரும் அவனை அஞ்சன கருமுகிற் கொழுந்தெழில் காட்டும் சோதியை திருவுறப் பயந்தனள் திறங்கொள் கோசலை.
எனக்கு எதுவுமே புரியல செல்வி, கொஞ்சம் சொல்லேன்.
கௌசல்யா தேவி பருவம் வந்த உடனே புனர்பூச நட்சத்திரத்துல கடகலக்கணத்துல திருமாலை புதல்வனாக பெற்றெடுத்தாள் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீராமன் திருமாலோட அவதாரம் தானே,
ஆமா ஆமா, அது தெரியும்.
அதை தான் சொல்லியிருக்காங்க. அவர் பிறக்க போறது தன்னுடைய நேரத்துல அப்படின்னு சொல்லி புனர்பூச நட்சத்திரமும் கடகலக்கணமும் துள்ளி எழுந்து ஆடினாங்களாம் சந்தோஷத்துல. அது மட்டுமா, தரும் இயக்கர்களும் தேவர்களும் தெரிவைமார்களும் பெண்களும் வித்தக முனிவரும் விண்ணுலோர்கள் தேவர்கள் எல்லாம் நித்தரும் முறை முறை நெருங்கி ஆர்ப்புற தத்துரல் ஒழிந்து நீ தர்மம் ஓங்கவே. எல்லாரும் அவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. எதனாலன்னா ஸ்ரீ ராமபிரான் அவதரிக்க போறாரு, இனி உலகத்துல தர்மம் ஓங்க போகுது, அதர்மம் அழிய போகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். அது மட்டுமா, ஒரு பகல் எல்லாத்தையும் தன்னுடைய உதரத்தில் பொதித்து அருமறைகள் கூட உணர்வதற்கு அரியவனான அந்த இறைவன் மக்களுடைய துயர் தீர்ப்பதற்காக, தர்மத்தை நிலைக்கச் செய்வதற்காக கருமுகில் போன்ற நிறத்தை உடைய அந்த பெருமாள், தூய ஜோதியை போன்ற அந்த பெருமாள் உலகத்துக்கு மக்களுக்கு நீதியை நிலைக்க செய்வதற்காக கோசலை வயிற்றில் பிறந்தாள் என்பதை ரொம்ப அழகா கம்பர் சொல்லியிருக்கார்.
ஆமா ஆமா, இவ்வளவு சிறப்பான ஒரு கவிதை நீ சொல்ல போய் தான் நான் இன்னைக்கு அதை படிக்கிறேன்.
இதை வெறும் பக்தி இலக்கியமா மட்டும் பார்க்க கூடாது. நம்ம தமிழ் இலக்கியத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான இலக்கியம் கம்பராமாயணம். அப்படி பார்த்தோம்னா ராமபிரானுடைய கதையை கூறுகிற இந்த கம்பராமாயணத்தை நாம படிக்கணும். இது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும் தெரியுமா?
அப்படியா? இனிமேல் நாம படிக்கலாம். ஆமா, இந்த ராமபிரானை மட்டும் இவ்வளவு சிறப்பா கூறுவதற்கு என்னதான் காரணம்?
ராமபிரான் மிகச்சிறந்த அரசர் மட்டுமல்ல, தன்னுடைய தந்தைக்கு நல்ல மகன், தன்னுடைய தாய்களுக்கு நல்ல மகன், சீதா பிராட்டியாருக்கு நல்ல கணவன், தன்னுடைய தம்பிமார்கள் அனைவருக்கும் மிகச்சிறந்த அன்பான அண்ணன், மக்கள் அனைவருக்கும் அன்பு கொண்ட அரசன். இதுக்கு மேல என்ன வேணும்? அதனாலதான் ராமபிரானுடைய கதையை நாமெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி இலக்கியமா படைச்சிருக்காங்க. இதை தெரிஞ்சுட்டு நாமளும் நல்ல குணங்களை நற்பண்புகளை வளர்த்துக்கணும். அப்பதான் எதிர்காலம் சிறப்பா இருக்கும், அறம் நிலைத்து ஓங்கும் இல்லையா?
ஆமா ஆமா, இனிமே நாம படிக்கலாம் செல்வி.